Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மதிய லஞ்ச் ரெசிபி தாங்க. அதுக்கு வந்து இன்றைக்கி மாங்காயை வச்சு தாங்க ரெசிபி பண்ணியிருக்கோம். அதுக்கு நான் 3 மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த 3 மாங்காயை வந்து நம்ம துருவி எடுத்துக்க போகிறோம். இதுக்கு வந்து சைடிஷ் வந்து நம்ம உருளைக்கிழங்கு மசாலா மாதிரி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு கடாயில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். எவ்வளவுன்னா ஒரு 50லேருந்து ஒரு 60% வெந்தால் போதும். அதுக்கப்புறம் சாதம் தனியாக வச்சுருக்கேன். சாதத்தை வடிச்சிட்டு தான் நம்ம இந்த ரெசிபி செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து நம்ம சாதம் வெந்துட்டுருக்கு. உருளைக்கிழங்கு வெந்ததுக்கப்புறம் நான் ஒரு கடாயில் உருளைக்கிழங்கு வேக வச்ச அதே கடாய்ங்கிறனால அதில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், அது காக்கா ஸ்பூன் தான், கால் ஸ்பூன் அளவு போட்டால் போதும். அது லேசாக நான் வறுத்துட்டு அதை வந்து நாம் இடித்து பொடி பண்ணி வச்சுக்க போகிறோம். அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சது கொஞ்சம் சோம்பு போட்டு கொஞ்சம் பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் அதில் போட்டு பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். இது கண்ணாடி பதம்லாம் வரணுன்ற கிடையாது. அதனோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் வதக்கினாலே நம்மளுக்கு போதும். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக நம்ம வந்து இஞ்சி, கொஞ்சம் வெள்ளைப்பூடு சேர்த்து அதையும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் பொறுமையாக நம்ம நல்லா வதக்கி கொடுத்துடணும். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். இதில் உருளைக்கிழங்கு நான் 50லேருந்து 60% 60 ஏன்னா போதும் அந்த அளவுக்கு வேக வச்சுட்டு நான் எடுத்து வடிகட்டி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு தக்காளி எடுத்து நைஸாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் நான் நல்லா அதில் போட்டு வதக்க போகிறேன். அது வதங்குறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கணும். நம்ம முன்னாடியே உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. அந்த இடத்துல கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா தக்காளியை நல்லா வதக்கிடணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் மசாலா ஐட்டம்ஸாக ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். தக்காளியை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக வதக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் பொறுமையாக வதக்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலையும் நான் இந்த இடத்துல சேர்த்துக்கிறேன். எல்லாமே கழுவி தான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கழுவிட்டு சேர்த்தாச்சு. நல்லா தக்காளியை நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கப்புறம் இதில் நம்ம மசாலா ஐட்டம்ஸ் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வந்து நம்மளுக்கு தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு 1.25 ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் வரைக்கும் மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க.
கொஞ்சமாக சின்ன ஸ்பூனில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் நம்ம சேர்த்துக்கிறோம். இதில் கரம் மசாலா தூள் போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கருகிடக்கூடாது. இந்த இடத்துல நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு கொதி கொதித்து பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம இதில் உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து மாங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு இஞ்சி பூண்டு அதே மாதிரி நம்ம கடுகு வெந்தயத்தையும் நான் இடித்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒரு சின்னமாக கொஞ்சமாக கொஞ்சோன்னு வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இது நல்லா கொதித்ததுக்கப்புறம் இதில் நான் வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்க சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த தண்ணி சத்து, ஏன்னா உருளைக்கிழங்கெல்லாம் வெந்தது தான், தண்ணி சத்து இருக்கும்போதே நம்மளுக்கு வெந்துடும் கொஞ்சம். அதுக்கு தான் கொஞ்சம் தண்ணியாகவே நான் வச்சுருக்கேன். அப்போ அதை பற்றி அந்த மசாலாலாம் அதில் பிடிக்கணுங்கிறதுக்காக. ஏன்னா நம்மள 60-70% வெந்துருச்சு, எனக்கு கூடவே தான் வெந்துருச்சு. இதுக்கு மேலே ரொம்ப வெந்துருச்சு, வெந்தாலும் நல்லா இருக்காது. ஆனால் இதோட மசாலாலாம் அதில் சேரணும்ல, அதுக்காக கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காயும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். உப்பெல்லாம் போதுமான இந்த இடத்துல பார்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இடையில இடையில நம்ம ஒரு நிமிஷத்துக்கு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அந்த மாதிரி செய்யணும். கடைசியில் இறக்க போயில மல்லித்தழை தூவி இறக்கிட வேண்டியதாங்க. சூப்பரான சைடிஷ்ஷு உருளைக்கிழங்கு கிரேவி, கிரேவின்னு சொல்லக்கூடாது, உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. இப்போ வந்து நம்ம மாங்காய் சாதத்துக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா சாதாரண எண்ணெய் நம்ம கூட ஊற்றிக்கலாம். கடுகு பருப்பு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகா நான் 2லேருந்து 3 மிளகா போட்டிருக்கேன். ஏன்னா நான் பச்சை மிளகாயும் இதில் சேர்த்துக்க போகிறேன், அதனால் போதும் காரத்துக்கு. அதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு சேர்த்துருக்கேன். போட்டு நல்லா அதை வதக்கிட்டு இதில் ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் சேர்த்துக்க வேண்டியதுதான். சும்மா கொஞ்சம் பேருக்கு ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன், பூண்டு, இஞ்சியை ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். இஞ்சி போட்டுட்டு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் பூண்டு எல்லாமே நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். போட்டு நம்ம அதெல்லாம் வதக்கலாம். அதோட பச்சை மிளகா எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறணும்.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம மாங்காய் வந்து நம்ம கழுவிட்டு துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதில் 3 மாங்காயில் ஒரு மாங்காய் பழமாக போச்சு. ஸோ அதனால் நான் அதை வச்சுட்டேன். கொஞ்சம் பழுத்துருச்சு, கலர் பழுத்துட்டு அது இனிப்பு, அது திருகவும் வராது. நம்ம காய் துருவுறதில் தானே துருவுறோம், அதில் துருவவும் வரல எனக்கு. அதனால் ஒரு மாங்காய் வச்சுட்டு 2 மாங்காய் மட்டும்தான் போட்டிருக்கேன். போட்டு இது 5 நிமிஷம் வெந்தாலே போதும் நம்மளுக்கு. இன்னும் கூட பெருசாக கூட நம்ம சீவிக்கலாம். நான் இந்த மாதிரி ரெண்டு மாங்காய் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ அதை போட்டு நல்லா வதக்கிக்கணும். ரொம்ப நேரம் வதங்கினா நம்மளுக்கு இதாயிரும். அதனால் ஒரு 5 நிமிஷம் வதங்கினாலே நம்மளுக்கு போதும். உருவம் தெரியாமல் அது போயிடும் இல்லையா? தண்ணியும் கொடுக்கும் ரொம்ப வதங்க வதங்க. அதனால் ஒரு 5 நிமிஷம் வதங்கினாலே போதும் நம்மளுக்கு. 5 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன் நான். இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் தேங்காயும் நான் ஒரு கைப்பிடி அளவு தேங்காயும் சேர்த்துக்கிறேன். துருவின தேங்காய் தான் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். அடுப்பை வந்து இந்த இடத்துல லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். சாதத்தை நம்ம வடிச்சிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சிடணும். சுட சுட கொட்டி கிண்டிட்டோம்னா குழஞ்சிரும். நான் அந்த மாதிரி செய்யலை, ஆனாலும் நான் கொஞ்சம் ஆற வச்சு தான் போட்டிருக்கேன். நல்லா நம்ம ஆற வச்சிட்டோம்னா நல்லது. அதே மாதிரி இந்த நம்ம வந்து கடுகும் வெந்தயம் பொடிச்சு வச்சுருக்கோம்ல, அதையும் அதில் போட்டுட்டேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவு சாதத்தை போட்டுக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன் நான். இப்போ தேவையான அளவு சாதத்தை நான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியது தான். ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து கீழே கூட வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அடுப்பில் இருந்தாலே போதும். அவ்வளோதான், நான் இறக்கிட்டேன். இப்போ நம்ம கொஞ்சம் பொறுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா சூப்பரான சாதம் ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் இதில் மல்லித்தழை மட்டும் தூவிட்டு நம்ம உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா நம்ம பவுடர் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சூப்பரான மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. மாங்காய் சாதத்துக்கு நம்ம வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கு மசாலா வச்சுருக்கோம். இது ரெண்டுமே செம காம்பினேஷனுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நானும் முதல் முறையாக தான் ட்ரை பண்ணியிருக்கேன், சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
சூப்பராக இருக்குல்ல பார்க்கவே சாதம். மாங்காய் சாதம் உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. சாப்பிடலாம் வாங்க. Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.